Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போதுமே காலையில் வீட்டில் தோசை, இட்லி இது ரெண்டத்தையுமே மாற்றி மாற்றி செஞ்சிட்ருக்காம அரைச்சி வச்சுருக்க தோசை மாவு வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமாகவே டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தோசை மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாயையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 2 மீடியம் சைஸ் கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கட் பண்ணாமல் கேரட் சீவல் வச்சு கேரட்டை சீவிட்டு சேர்க்கலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு. மாவு அரைக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்து கலந்து வச்சுருந்தா உப்பை வந்து நீங்கள் இப்போ தேவைக்கு ஏற்றது மாதிரி சேர்த்துக்கங்க. எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காலையில் எப்போதுமே இட்லி, தோசை இது போல் ஒரே மாதிரியான டிஃபனை செஞ்சு கொடுக்குறத விட வீட்டில் உள்ள தோசை மாவு வச்சு இந்த மாதிரி கேரட்லாம் சேர்த்து செய்யும்போது குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் அவங்க ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த டிஃபன் செய்கிறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கும். அதே சமயத்தில் தண்ணியும் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. மாவை எடுத்து பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் தட தடன்னு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை செஞ்சு எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் தோசைக்கல்லோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற பாத்திரமோ எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே நம்ம கலந்து வச்சுருக்க மாவை 2 கரண்டி ஃபுல்லாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. தோசை மாதிரி இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி இழுத்து விட வேணாம். அதை அப்படியே 1-2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. ஒரு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வைக்கலாம். அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா பொன் நிறமாக முருகலாக வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் ஆன உடனே இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நல்லா இது ஃபுல்லாகவே எல்லா இடமும் நெய் பரவி வர்றது மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், ஒரு பக்கம் எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா முருகலாக பொன் நிறமாக வெந்து வந்திருக்கு. இதை சாப்பிடும்போது நெய் மணக்க மணக்க அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே இதை விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ இன்னொரு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இதை நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு சைடுமே நெய் சேர்க்கவும் நல்லா முருகலாக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி டிஃபனை குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அடுத்தடுத்து மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இப்போ நம்ம காலை டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தொட்டுக்கிற பக்காவான டேஸ்ட்டில் ஒரு கார சட்னியையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டத்தையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 செகண்டுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட 6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெயில் ஒரு முறை வறுத்து விட்டுட்டு அடுத்ததாக இது கூட 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சிருக்க டிஃபன் கூட இந்த கார சட்னியை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ வெங்காயமும் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். அடுத்ததாக இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சேர்க்கும் போது நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த தக்காளி கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக சாஃப்டாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் சேர்த்துருக்க அளவுகளே நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி கண்டிப்பாக இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். சட்னியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிடுங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நான் காஞ்ச மிளகா 6 மிளகா சேர்த்துருக்கிறதுனால இப்போ நான் கலருக்காக மட்டும்தான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனால சட்னியோட டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் அந்த கலரும் வந்து நல்லா ஒரு பிரைட்டாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்காம காரத்துக்காக சேர்க்க விரும்புனீங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூளை நல்லா ஒரு தடவை எல்லாத்தோடையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 2-3 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும்.
அடுத்த ஒரு 3 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபேன் காற்றுல இதை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்த வெங்காயம் தக்காளியும் இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ செஞ்சது மாதிரியே கார சட்னியை ஒரு நாளைக்கு தோசை இட்லிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ருசி வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் வதக்கின அந்த பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. தாளிப்பு தாளித்து விடும்போது மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அதுதான் சட்னிக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். எப்போதுமே கார சட்னியை பொறுத்தளவில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து லாஸ்ட்டாக தாளிப்பை சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம கார சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த சட்னி கூட நல்லா தாளிப்பை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிளேட் எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்துட்டு செஞ்சு வச்சுருக்க கார சட்னியையும் வச்சு சாப்பிட எல்லாருக்கும் கொடுங்க. தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொண்ணான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.